சென்னையில் நடைபெற்று வரும் மழைநீர் வடிகால் மற்றும் புதைவட மின்கம்பி அமைக்கும் பணிகளை அமைச்சர் Udhayanidhi Stalin நேரில் ஆய்வு செய்தார். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ளும் வகையில் சென்னை ராயப்பேட்டையில் அவ்வை சண்முகம் சாலையில் மழைநீர் வடிகால் பணி மற்றும் மின்சாரத்துறை சார்பில் புதைவட மின்கம்பிகள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இப்பணிகளை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் Udhayanidhi Stalin நேரில் ஆய்வு செய்தார். லாய்ட் சாலை முழுவதும் நடைபெற்று வரும் பணிகளையும் நடந்தே சென்று பார்வையிட்ட அமைச்சர் மழை நேரத்தில் பாதிப்பு ஏற்படாத வண்ணம் அனைத்து பணிகளையும் விரைவாக முடிக்க வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். தொடர்ந்து சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நடுக்குப்பம் பகுதியில் 26,42,000 ரூபாய் மதிப்பீட்டில் மீன் அங்காடி மறுசீரமைக்கப்பட்டு மேம்படுத்தப்பட்டது. பணிகள் முடிவடைந்த நிலையில் மீன் அங்காடியினை அமைச்சர் Udhayanidhi Stalin திறந்து வைத்தார். பின்னர் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் 41 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உள் விளையாட்டு அரங்கம், இறகுப்பந்து மற்றும் கைப்பந்து விளையாட்டு மைதானத்தினையும் அமைச்சர் Udhayanidhi Stalin திறந்து வைத்து கேரம், டேபிள் டென்னிஸ், பேட்மிண்டன் விளையாடினார். இதன் பின்னர் நடுக்குப்பத்தில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் திருவுருவச் சிலைக்கு அமைச்சர் Udhayanidhi Stalin மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் அங்குள்ள சென்னை மாநகராட்சி குழந்தைகள் மையத்தில் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் வருகை பதிவேடு, உணவுப் பொருட்களின் தரம் உள்ளிட்டவை குறித்தும் ஆய்வு செய்தார். நிகழ்ச்சிகளில் மாநகராட்சி மேயர் பிரியா, நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன், மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன், சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் சிற்றரசு, துணை மேயர் மகேஷ்குமார், பகுதிச் செயலாளர் ARPM Kamaraj, Madanmohan உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.